Aanmiga Ula அன்பு நெஞ்சங்களுக்கு இனிய வணக்கம். கல் ஆலின் புடையமர்ந்து நான்மறை ஆறு அங்க முதல் கற்ற கேள்வி வல்லார்கள் நால்வர்க்கும் வாக்கு இறந்த பூரணமாய் மறைக்கு அப்பாலாய் எல்லாமாய் அல்லதுமாய் இருந்தனை இருந்தபடி இருந்து காட்டி சொல்லாமல் சொன்னவரை நினையாமல் நினைந்து பவத்தொடக்கை வெல்வாம். குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரஹா குருர் சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹா. இப்போ நாம காரைக்குடியை சுத்தி இருக்கக்கூடிய அற்புதமான ஆலயத்துல மிகவும் உலக பிரசித்தி பெற்ற குருஸ்தலம் பட்டமங்கலம் குருஸ்தலத்தில் வீற்றிருந்து அருள் பாலிக்கின்ற மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயம் குறித்த அற்புதமான விசேஷ விளக்கங்களை தெரிஞ்சுக்க போறோம். வாங்க நேயர்களே, தெரிந்து கொள்வோம்.
பட்டமங்கலம் குருஸ்தலம் சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகிலே இருக்கின்றது. இந்த ஸ்தலத்துல தட்சிணாமூர்த்தி திசை மாறி வீட்டிருக்கக்கூடியவர். எல்லா கோவில்லையும் பார்த்தீங்கன்னா தெற்கு நோக்கி தட்சிணாமூர்த்தி வீட்டிருக்கும். ஆனால் இந்த பட்டமங்கலம் கோவிலிலே கிழக்கு பார்த்து குரு வீட்டிருக்கக்கூடிய ஸ்தலம் இந்த பட்டமங்கலம். பட்டமங்கலம் கோவிலுக்கு வந்தா திருமணம் தடைப்படுறவங்க இந்த குருவை கும்பிட்டு இந்த கோவிலுக்கு வழிபட்டு சென்றால் கண்டிப்பாக தடைகள் நீங்கி வெற்றிகரமாக திருமணம் நடைபெறும். அதனாலதான் கெட்டு மேளம் கொட்ட வைக்கும் பட்டமங்கலம் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த ஊரை. இந்த பட்டமங்கலத்துல குரு தட்சிணாமூர்த்தி ஆலமரத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய அவரை வழிபட்டு சென்றால் நிச்சயமாக திருமணம் கைகூடும். புதுக்கோட்டை மாவட்டம் வேந்தன்பட்டி. இந்த வேந்தன்பட்டி கோவில் நெய் நந்தீஸ்வரர் ஆலயம் என்ற மிகச்சிறப்பான ஆலயம் உள்ளது. இங்கு இருக்கக்கூடிய நந்திக்கு நாம் எந்த ஆலயத்திலும் பார்க்க முடியாத அளவில் நெய்யிலேயே இந்த நந்திக்கு அபிஷேகம் செய்வது வழக்கம். நாம் ஏதாவது வேண்டுதல் என்று வேண்டிக் கொண்டால் நம் வீட்டில் நெய் அந்த நந்திக்காக எடுத்து வைத்தால் அந்த நெய்யில் ஈ எறும்பு எதுவும் மொய்க்காது. நாம் எப்பொழுது செலுத்துகிறோமோ அதுவரை அந்த நெய்யை நம் வீட்டில் வைத்திருக்கலாம். இந்த கோவில்ல பிரதோஷம் மிக சிறப்பாக நடைபெறும். சமீபத்திலே இந்த ஆலயம் குடமுழுக்கு விழாவை கொண்டிருக்கின்றது. இந்த ஊர் வேந்தன்பட்டியை எங்களுடைய சொந்த ஊர் வேந்தன்பட்டி. அந்த நந்திக்காக உரிய ஒரு பாடல்.
நந்தி நந்தி வந்திடுக, நலங்கள் யாவும் தந்திடுக. நந்தி நந்தி வந்திடுக, நலங்கள் யாவும் தந்திடுக. நந்தீஸ்வரரே வந்திடுக, நலங்கள் யாவும் தந்திடுக. இந்திரன் முதலாய் தேவர்களை எமக்கே அறிமுகம் செய்திடுக. செங்கரும்பணியும் நந்தீசா, சிவனின் துணையே நந்தீசா, மங்களம் தந்திட எம்மில்லம் மகிழ்ந்தே வருக நந்தீசா. பொன்னார் மேனியன் ஆனவனை, புலியின் தோலை அணிந்தவனை, மின்னார் செஞ்சடை மீதினிலே மிளிரும் கொன்றை புனைந்தவனை, உன்னால் தானே கூட்டி வர உடனே முடியும் என்பதனால் விண்ணப்பம் நான் விடுக்கின்றேன், விரைவில் நந்தி வந்திடுக. சிவல்புரி வாழும் சிங்காரம் சிவனுக்கு எழுதிய பாடலினை கவனித்து கேட்கும் நந்தீசா, கவலையை போக்கும் நந்தீசா. அவனியில் எங்கள் வாழ்வுயர அத்தனை பேரும் நாங்கள் பெற புவனத்தை காக்கும் சிவனோடு புறப்பட்டு சீக்கிரம் வந்திடுக. நந்தி நந்தி வந்திடுக, நலங்கள் யாவும் தந்திடுக. நந்தி நந்தி வந்திடுக, நலங்கள் யாவும் தந்திடுக. பிரதோஷம் நடக்கிற டயத்துல பிரதோஷம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த நந்தி காதுல சொல்லக்கூடிய கோரிக்கைகள் ஒன்றொன்றும் நிச்சயமாக வெற்றி பெறும். அதனால இந்த ஆலயத்திற்கு வந்து நந்தியை வழிபடுவதோடு அவருடைய காதிலே நம்முடைய கோரிக்கைகளை சொன்னால் நாம் நாளும் வெற்றி பெற முடியும்.
ஆலயம் குறித்த அற்புதமான விளக்கங்களை தெரிந்து கொண்ட சந்தோஷத்தோட இப்பொழுது நாம் விடைபெறுவோம். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் இணைவோம். அதுவரை நன்றி, வணக்கம்.